நெல்லை சந்திப்பு மதிதா இந்து மேல்நிலைப்பள்ளி முன்னாள் கணித ஆசிரியர் ராமகிருஷ்ணன் நினைவாக பள்ளியில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக சீருடைகள் வழங்கும் நிகழ்ச்சி பதினைஞ்சாவது ஆண்டாக நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் உலகநாதன் தலைமை தாங்கினார். முன்னாள் கணித ஆசிரியர் ராமகிருஷ்ணனின் மகன் ஆடிட்டர் கிருஷ்ணமூர்த்தி, ஆடிட்டர் கீதா கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு இலவச சீருடைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் ஆடிட்டர் கீதா கிருஷ்ணமூர்த்தி, பள்ளி கமிட்டி மேலாளர் கிருஷ்ணன், முன்னாள் சாரண ஆசிரியர் கந்தமுருகன், உதவியாளர் கார்த்திகேயன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஓவிய ஆசிரியர் சொக்கலிங்கம் செய்திருந்தார்.
சன் வந்திருக்காங்க, ஆடிட்டர் கிருஷ்ணமூர்த்தி சார் வந்திருக்காங்க, அவர்களும் அவர்களுடைய துணைவியாரும் வந்திருக்காங்க. அவர்களை பள்ளியின் கல்வி சங்கம் அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னா, அவங்க அப்பா பேர்ல ஒரு ஒரு ட்ரஸ்ட் ஒன்று வச்சிருக்காங்க. கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வருஷம் வருஷம் யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க. இது ஏன் உன்கிட்ட சொல்றான், ஏன்
ஏப்பா, எல்லாம் அங்க பாருங்க. சார், இங்க பாருங்க, ஆடிட்டர் சார். சார், இங்க பாருங்க.
ரைட்.